அன்பர்களே வணக்கம். இந்த பதிவில் தமிழ் திரையுலகில் வலம் வந்த முதன்மையான நூறு ஆண் பாடல்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதில் பத்துக்கும் குறைவான பாடல்களை பாடியவர்களை பட்டியலில் சேர்க்கவில்லை. தமிழில் பேசும் படம் வந்த தொடக்க காலகட்டத்தில் நடிப்பவர்களே பாடிக்கொண்டனர். அந்த காலகட்டத்தின் முதன்மையான பாடகர்களின் பட்டியல் இதோ உங்களுக்காக. M G Kittappa, Thyagaraja Bhagavathar, P U Chinnappa, T R Mahalingam, N S Krishnan.
காதை திறக்கும் சாவிதான் பாட்டு.
எண்பதுகளில் நடிப்பவர்கள் பாட வேண்டிய தேவையில்லை, பாட்டுக்கு வாயசைத்தால் போதுமானது என்ற நிலை வந்தது. அந்த காலகட்டத்தில் தான் முதல் தலைமுறை பின்னணி பாடகர்கள் உருவானார்கள். அவர்களின் பட்டியல் இதோ உங்களுக்காக. Trichy Loganathan, Chidambaram Jayaraman, A M Raja, T M Soundararajan, K R Ramasamy, Sirkazhi Govindarajan, Ghantasala, P B Srinivas, A L Raghavan, Nagore Hanifa, S C Krishnan, Balamurali Krishna.
பாட்டு உன் காதிலே தேனை பார்க்கும்.
எண்பதுகளின் இறுதி வரை நீடித்தது இரண்டாம் தலைமுறை பின்னணி பாடகர்களின் காலகட்டம். அந்த காலகட்டத்தில் முதன்மையாக இருந்தவர்களின் பட்டியல் இதோ உங்களுக்காக. K J Yesudas, S P Balasubrahmanyam, P Jayachandran, Deepan Chakravarthy, Malaysia Vasudevan, Krishnachander, Mano, Arunmozhi, Ramanan, Kovai Soundararajan, Rajkumar Bharathi, T L Maharajan, S N Surendar, Jolly Abraham.
பாட்டு உன் கண்களில் நீரை பார்க்கும்.
தொண்ணூறுகளின் இறுதி வரை நீடித்த மூன்றாம் தலைமுறை பாடகர்களின் பட்டியல் இதோ உங்களுக்காக. Unnikrishnan, Unni Menon, Hariharan, Udit Narayan, Harish Raghavendra, Manikka Vinayagam, Tippu, Srinivas, Shahul Hameed, M G Sreekumar, Pushpavanam Kuppusamy, Mahendran, Gana Ulaganathan, Shankar Mahadevan, Suresh Peter.
இசை பூமியை ஆளட்டும்.
ரெண்டாயிரத்துக்கு பின்னால் வந்தவர்கள் நான்காம் தலைமுறை பாடகர்கள். அவர்களின் பட்டியல் இதோ உங்களுக்காக. முகேஷ், பிரசன்னா, Mahalingam, Vijay Yesudas, Devan, Naresh, Haricharan, Karthik, Vijay Prakash, Pradeep Kumar, Gana Bala, K K, Sriram Parthasarathy, Madhu Balakrishnan, Velmurugan, Sid Sriram, Sathyaprakash, S P Charan, Senthil Ganesh, Sundar C Babu, Benny Dayal, Kapil Kabilan, Arivu, Nivas K Prasanna, Ranjith, Krish, Nikhil Mathew, Sathyan Mahalingam, Anthony Das, Diwakar, Arunraja Kamaraj.
ஒன்றாக்கி நாம் செய்வது பாடல்தான்.
ஒரு சில இசையமைப்பாளர்கள் பாடகர்களாக விளங்கினார்கள். அவர்களின் பட்டியல் இதோ உங்களுக்காக. M S Viswanathan, Ilaiyaraaja, Gangai Amaran, Deva, Chandrabose, A R Rahman, S A Rajkumar, Anirudh, Sean Roldan, Imman, Yuvan Shankar Raja, hip hop Tamizha, Govind Vasantha, Vijay Antony, Devi Sri Prasad.
அதை மாற்றி ஆள் செய்வது பாடல்தான்.
தொடர்ந்து சில நடிகர்களும் பாடகர்களாக விளங்கி வருகிறார்கள். அப்படிப்பட்ட பாடகர்களின் பட்டியல் இதோ உங்களுக்காக. சந்திரபாபு, மு க முத்து, கமலஹாசன், விஜய், வடிவேலு, சிம்பு, தனுஷ், சித்தார்த்.
பேசிக்கொள்ளும் மொழி பாடல்தான்.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.